வணக்கம். தமிழ்நாட்டின் தொல்லியல் தடங்கள் வழியா ஒரு ஆழமான வரலாற்று பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறோம். வாங்க, ஆயிரக்கணக்கான வருஷங்களோட கதைகளை சொல்ற இந்த மண்ணை தோண்டி பார்க்கலாம்.
ஆமாங்க, நம்ம கிட்ட இருக்கிற யூடியூப் காணொளி படியோட அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான தொல்லியல் இடங்களையும் அங்க கிடைச்ச ஆச்சரியமான விஷயங்களையும் கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி, வெறும் தகவலா இல்லாம அதோட முக்கியத்துவம், அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கிறது தானே முக்கியம்.
கரெக்ட், அதுதான் நோக்கம். சரி, எங்க ஆரம்பிக்கலாம்? காலத்துல ரொம்ப பின்னாடி போவோமா?
போலாமே. முதல் இடம் அத்திரம்பாக்கம். இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
அத்திரம்பாக்கம் இந்திய துணைக்கண்டத்திலேயே ரொம்ப ரொம்ப பழமையான மனித வாழ்விடங்கள்ல ஒண்ணு. நினைச்சு பாருங்க, சுமார் 15 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே இங்க மனுஷங்க வாழ்ந்திருக்காங்க.
15 லட்சம் வருஷமா? நம்பவே முடியல.
ஆமா, அதுக்கான சான்றுகள், குறிப்பா அந்த பழைய கற்காலத்து அச்சூலியன் கைக்கோடரிகள் அங்க கிடைச்சிருக்கு. அக்யூலியன் ஹேண்ட் ஆக்சஸ்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த கற்கருவிகளா?
ஆமா, அது அந்த கால மனிதர்களோட திறன், ஒரு குறிப்பிட்ட டெக்னாலஜி அவங்க பரவலா பயன்படுத்தினது, இதையெல்லாம் நமக்கு காட்டுது.
இதே மாதிரி குடியம் குகைகள்னு ஒன்னு இருக்கு, அதுவும் இதே காலமா?
ஆமா, அத்திரம்பாக்கத்துக்கு பக்கத்திலே தான், காட்டுக்குள்ள ஒரு 16 குகைகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பழைய கால மக்கள் வாழ்ந்த குகைகள் அது.
இவ்ளோ பெரிய கண்டுபிடிப்புக்கு காரணம் ஒருத்தர், ராபர்ட் ப்ரூஸ் ஃபூட். அதுவும் தற்செயலா கண்டுபிடிச்சாராமே?
ஆமா, அவர் ஆக்சுவலா ஒரு புவியியலாளர், ஜியாலஜி சம்பந்தமா ஆய்வு செய்ய வந்தவர். பல்லாவரம் அத்திரம்பாக்கம் பகுதியில மேலோட்டமா பார்க்கும்போது இந்த கருவிகள் கண்ணில் பட்டிருக்கு.
பரவாயில்லையே.
அதோட வரலாற்று முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு சேகரிச்சது தான் பெரிய விஷயம். சொல்லப்போனா சென்னை மியூசியத்தோட முதல் தொல்லியல் கேலரி அது இவரோட கலெக்ஷன்ஸை வச்சு தான் ஆரம்பிச்சது.
ஒரு தனி மனுஷனோட ஆர்வம் பாருங்க, வரலாற்றையே பாதுகாத்திருக்கு.
சரி, இது பழைய கற்காலம். அடுத்தது
புதிய கற்காலம், அப்புக்கல்லுன்னு ஒரு இடம்.
அப்புக்கல். இது விவசாயம் எல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு மக்கள் ஒரே இடத்துல தங்கி வாழ ஆரம்பிச்ச காலம் புதிய கற்காலம், நியோலித்திக் பீரியட்.
அங்க என்ன கிடைச்சது?
அங்க கிடைச்ச கருவிகள் முதல்ல பார்த்த கரடுமுரடான கருவிகள் மாதிரி இல்லாம நல்லா வழவழப்பா பளபளப்பாக்கப்பட்டவை, பாலிஷ்டு ஸ்டோன் டூல்ஸ். இது டெக்னாலஜிலையும் வாழ்க்கை முறையிலையும் ஒரு மாற்றம் வந்ததை காட்டுது.
ஓகே, கற்காலத்துல இருந்து மெட்டல் ஏஜ்க்கு வரோம். இரும்பு. இது ஒரு பெரிய ஸ்டெப் இல்லையா? மயிலாடும்பாறை, சிவகளை பத்தி சொல்லுங்க.
மிக சரியான பாயிண்ட். கிருஷ்ணகிரி பக்கத்துல மயிலாடும் பாறை, தூத்துக்குடி பக்கத்துல சிவகளை. இங்க கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 4500 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்ப பயன்படுத்திருக்காங்க.
4500 வருஷமா? இது நார்த் இந்தியா கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமா.
ஆமா, ரொம்பவே சீக்கிரம். இது தமிழ்நாட்டுல இரும்போட பயன்பாடு தானாவே வளர்ந்திருக்குமோங்கிற ஒரு ஐயத்தையும் ஏற்படுத்துது.
சங்க இலக்கியத்திலயும் கொல்லருக்கு கடனே வேல்வடித்து கொடுப்பதுன்னு வரி வருதே.
ஆமா, அந்த அளவுக்கு இரும்பு அன்றாட வாழ்க்கையில முக்கியமா இருந்திருக்கு. இரும்போட சேர்ந்து எழுத்தறிவும் வந்தது அடுத்த கட்டம் இல்லையா?
கண்டிப்பா.
புலிமான் கோம்பை, தாதாப்பட்டின்னு ரெண்டு இடம். அங்க என்ன விசேஷம்?
அங்க கிடைச்ச நடுகற்கள் தான். தேனி பக்கத்துல புலிமான் கோம்பை, திண்டுக்கல் பக்கத்துல தாதாப்பட்டி. இதுல ஆரம்பகால தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம்.
தமிழ் பிராமி, இதுதான் நம்மளோட மிக பழைய எழுத்து வடிவமா?
ஆமா, அமர்நொழியில் எழுத பயன்படுத்தின மிக பழைய வரி வடிவங்கள்ல இது ஒண்ணு. முக்கியமா சமணம், பௌத்தம் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு எழுத்தறிவு இருந்திருக்குன்னு இது காட்டுது.
இது பெரிய விஷயம். அப்போ நடுகல் ஆரம்பத்துல எப்படி இருந்தது?
முதல்ல வெறும் எழுத்து மட்டும்தான், வீரனோட பேரு, பெருமை அப்படின்னு. அப்புறம்தான் போக போக அவனோட உருவத்தையும் கல்லுல செதுக்க ஆரம்பிச்சாங்க.
தாதாப்பட்டியில ஒரு ஸ்பெஷல் நடுகல் இருக்காமே?
ஆமா, ருன்னடியோன் பாகல் பாழிக்கல்னு ஒரு கல்லு. அது ஒரு ஸ்டூடெண்ட் அவரோட டீச்சருக்காக எடுத்த நடுகல்னு சொல்றாங்க. அப்பவே குரு சிஷ்ய பரம்பரை, கல்வி எல்லாம் இருந்திருக்கு பாருங்க.
ஆச்சரியமா இருக்கு. எழுத்து சம்பந்தமா இன்னொரு முக்கியமான இடம் ஜம்பை. அங்க என்ன கிடைச்சது?
விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு ஜம்பை. அங்க கிடைச்ச ஒரு சின்ன கல்வெட்டு ஒரு பெரிய வரலாற்று புதிர விடுவிச்சது. அசோகரோட கல்வெட்டுல சதியபுதோர்னு ஒரு குறிப்பு வரும். அது யாருன்னு ரொம்ப நாளா தெரியாம இருந்துச்சு.
ஓ, அதை இது தெளிவுபடுத்துச்சா?
ஆமா, இந்த கல்வெட்டுல சதியபுதோ அதியமான் நெடுமான் அஞ்சி ஈத்த பாழின்னு இருக்கு. அதாவது சதியபுதோங்கிறது நம்ம சங்ககால மன்னன் அதியமான் நெடுமான் அஞ்சியோட பிராகிருத பேரு தான் தெளிவாக்கிடுச்சு.
அட, இது கிட்டத்தட்ட இலங்கையில மகாவம்சம், தீபவம்சம் மூலமா அசோகரோட இன்னொரு பேரான தேவனாம்பியா பியதசிய கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கு. ஒரு சின்ன துப்பு பெரிய இணைப்பை உருவாக்குது.
கரெக்ட். அடுத்து மதுரை கிட்ட இருக்க மாங்குளம்.
அங்கேயும் தமிழ் பிராமி கல்வெட்டுகளா?
ஆமா, 10 கல்வெட்டுகள். ஆனா இத முதல்ல படிக்க முடியல. ஏன்னா அசோகன் பிராமியில இல்லாத தமிழுக்கே உண்டான ழா, ழா, ரா, நா மாதிரி ஸ்பெஷல் எழுத்துக்கள் இதுல இருந்துச்சு.
ஓ,
அப்புறம்தான் KV Subramaniya ஐயர்னு ஒரு அறிஞர் இந்த சிறப்பு எழுத்துக்களை அடையாளம் கண்டு சரியா படிக்கிறதுக்கு வழி செஞ்சாரு.
அந்த சிறப்பு எழுத்துக்கள் தான் தமிழ் பிராமியோட தனித்தன்மை. சரி, இந்த கல்வெட்டுல என்னென்ன பெயர்கள் வருது? நெடுஞ்செழியன், வழுதின்னு இருக்காமே.
ஆமா, அதோட சாலகன், அதாவது சகலன், மைத்துனன்கிற உறவுமுறை பேரும் வருது. ஆனா இங்க சொல்ற நெடுஞ்செழியன் அந்த சங்ககாலத்து பாண்டிய மன்னன் தானான்னு கேட்டா
நேரடி ஆதாரம் இல்லையா?
இல்ல. ஜம்பையில அதிகமான நேரடியா சொன்ன மாதிரி இங்கே இல்ல. ஆனாலும் கிமு 2ஆம் நூற்றாண்டுலயே நெடுஞ்செழியன் ஒரு பேரு புழக்கத்துல இருந்திருக்குன்னு தெரியுது.
இந்த இடம் என்ன இடம்ங்கிறதுலயும் கருத்து வேறுபாடு இருக்கா?
இருக்கு. கல்வெட்டுல சமணத்துறவிகளோட பேர் வர்றதால இது சமணப்பள்ளின்னு சில அறிஞர்கள் சாந்தலிங்கம், வேதாச்சலம் சொல்றாங்க. ஆனா பூங்குன்றன் என்ன சொல்றாருன்னா, ஒரே ஆளோட பேரு கணிநந்தாசிரியன் திரும்ப திரும்ப வர்றதால இது ஒரு நினைவு சின்னமா இல்ல நடுகல்லா இருக்கலாம்னு சொல்றாரு. ராஜவேலு மாதிரி சிலர் அங்க இருக்கிற சில குறியீடுகளை வச்சு இது ஆசிவக சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. இன்னும் இது பத்தின விவாதம் போய்கிட்டு தான் இருக்கு.
இந்த எழுத்தறிவு, இரும்பு பயன்பாடெல்லாம் சேர்ந்து சமூகத்தை எப்படி மாத்துச்சு? வணிகம் ரொம்ப வளர்ந்திருக்கணும் இல்லையா? அரிக்கமேடு.
ஆமா, அடுத்து வணிகத் தடயங்களை பார்க்கலாம். பாண்டிச்சேரி பக்கத்துல அரிக்கமேடு. அங்க கிடைச்ச ரோமானிய மது ஜாடிகள், ஆம்ஃபோரா ஜார்ஸ்ன்னு சொல்றாங்களே, அதுவும் குவளைகளும் ரோம் கூட நமக்கு நேரடி கடல் வணிகம் இருந்ததுக்கு பெரிய சாட்சி.
இந்த வணிக வழியில கொடுமணல் ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கு போல, நொய்யலாத்தங்கரையில.
கண்டிப்பா. கொடுமணல் ஒரு மல்டி டைமென்ஷனல் சைட். வாழ்ந்த இடமும் இருக்கு, நூத்துக்கணக்கான கல்லறைகளும் இருக்கு. அங்க முக்கியமா மணிகள் செய்யற தொழிற்சாலை இருந்திருக்கு.
மடைகளா?
ஆமா, குறிப்பா கார்னீலியன். கார்னீலியன் சிவப்பு நிறமணிகள், சூது பவளம்னு கூட சொல்லுவாங்க. அத நிறைய செஞ்சு முசிறி துறைமுகம் வழியா ரோம் நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிருக்காங்க.
பதிற்று பத்துல சேர நாட்ட பளிங்கு செறிந்த நாடுன்னு சொல்லுதே.
அதுக்கேத்த மாதிரி இங்க குவாட்ஸ் பளிங்கு கல்மணிகளும் கிடைச்சிருக்கு.
கோயம்புத்தூர் ஏரியால நிறைய ரோமன் காசுகள் கிடைச்சதுக்கு காரணம் அந்த பாலக்காட்டு கணவாய் வழியா நடந்த வியாபாரம் தானா?
ஆமா, போரூர், காளியம்புத்தூர், பொள்ளுவாம்பட்டி மாதிரி இடங்கள்ல கிடைச்சிருக்கு. கரூரும் அப்படிதானே, ஒரு பெரிய ட்ரேட் ஹப்.
கரெக்ட். அப்புறம் உறையூர், சோழர்களோட இடம்.
உறையூர் தலைநகர் மட்டுமில்ல, அது ஒரு பெரிய உள்நாட்டு வணிக சந்தை. முக்கியமா கொற்கையில கிடைச்ச முத்துக்கள் உலக புகழ் பெற்றவை இல்லையா?
ஆமா, கிளியோபேட்ரா கதை கூட உண்டு.
அந்த முத்துக்களெல்லாம் உறையூருக்கு வந்து இங்கிருந்தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கு. வெளிநாட்டு பயணிகள் குறிப்புகள்லயும் இது இருக்கு.
அப்போ சோழர்கள் உறையூரை கைப்பற்ற இந்த வணிகமும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்னு சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். கஜினி முகமது சோமநாதபுரம் போன மாதிரி.
உண்மைதான், வளங்களை கைப்பற்றுறது அப்போ பீஜையான ஒண்ணு. சரி, கொற்கைக்கு வருவோம். பாண்டியர்களோட துறைமுகம்.
வேள்விக்குடி செப்பேட்ல கூட பேர் வருது.
ஆமா, முத்துக்களுக்கு ரொம்ப பேர் போன இடம். சிலப்பதிகாரத்துல கூட கண்ணகி உடைக்கிறது மாணிக்க பரல், பாண்டியன் சிலம்புல இருந்தது முத்து பரல்னு வரும் இல்லையா? அந்த அளவுக்கு முத்து அங்க ஃபேமஸ்.
ஆனா ஒரு புதிர், இவ்ளோ இலக்கியச் சான்று, வெளிநாட்டு பயணி குறிப்பு எல்லாம் இருந்தும் அகழாய்வுல முத்து முழுசா கிடைக்கலையாமே, சிப்பி தான் கிடைச்சிருக்கா?
ஆமா, இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஒருவேளை நல்ல முத்துக்கள் எல்லாம் ஏற்றுமதி ஆயிருக்கலாம். இதுதான் தொல்லியலோட சவாலும் கூட.
உண்மைதான். அடுத்து புகார், அதாவது காவேரி பூம்பட்டினம்.
சோழர்களோட இன்னொரு தலைநகரம், பெரிய துறைமுகம். ஆனா கடல் கொண்டு போச்சு. பட்டினப்பாலையில சொல்ற மாதிரி பல மொழி பேசுற வணிகர்கள் அங்க இருந்திருக்காங்க.
அங்க நடந்த மிளகு வியாபாரம் பத்தின தகவல் சுவாரஸ்யமா இருக்கு. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மிளகுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாகி ஏற்றுமதி பண்ணதால உள்நாட்டுல தட்டுப்பாடு வந்திருக்கு.
ஆமா, அதனால விலை கம்மியான சாவக நாட்டு மிளகு, அதாவது இப்போதைய ஜாவா, சுமாத்ரா, அங்கிருந்து இறக்குமதி செஞ்சு வித்திருக்காங்க.
தேவை எப்படியெல்லாம் விநியோகத்தை மாத்துது பாருங்க.
ஏஎஸ்ஏ இங்க பல்லவனீஸ்வரம் பகுதியில ஆய்வு செஞ்சிருக்காங்க. இதுக்கு பக்கத்துல சீர்காழியில ஹாலோ கேஸ்டிங்ல செஞ்ச புத்தர் சிலைகள் கிடைச்சிருக்கு. உள்ளீடு இல்லாம செய்யறது. இது தமிழ்நாட்டுல கொஞ்சம் அபூர்வம். பொதுவா இங்க சாலிட் கேஸ்டிங் தான் அதிகம். இது வெளிநாட்டு தாக்கமானும் பார்க்கணும்.
வணிகம், அதோட சேர்ந்து கைவினைப் பொருட்களும். அழகன்குளம்.
ஆமா, ராமநாதபுரம் மாவட்டத்துல அழகன்குளம். அங்க சங்கு அறுத்து வளையல், மோதிரம், காதணி எல்லாம் செய்யற தொழிற்சாலை இருந்திருக்கு. அறுக்கப்பட்ட சங்கு துண்டுகள், செஞ்ச பொருட்கள்னு எல்லாமே கிடைச்சிருக்கு.
நக்கீரர் கதை ஞாபகம் வருது. சங்கை கீர்கீர் என்று அறுக்கும் நக்கீரரோன்னு சிவன் கேக்குற மாதிரி இலக்கியத்துல சொன்னதுக்கு இதோ ஆதாரம்.
ஆமா, அதே மாதிரி பொருந்தல், தாண்டிக்குடி, வெம்பக்கோட்டை இங்கேயும் சில குறிப்பிட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு.
பொருந்தல்ல.
பழனி பக்கத்துல அமராவதி ஆத்தங்கரையில இருக்கு. வள்ளல் பேகன் ஆண்ட பகுதின்னு சொல்றாங்க. அங்க ஒரே ஒரு தாழியில 5000 கார்னீலியன் மணிகள் கிடைச்சது.
5000மா? தாண்டிக்குடியில?
கொடைக்கானல் மலைப்பகுதியில இருக்கு. அங்க கண்ணாடி மணிகள் செஞ்சிருக்காங்க, கிளாஸ் பீட்ஸ். வெம்பக்கோட்டையில வந்து திமிலோட இருக்கிற காளை மாடுகளோட சுடுமண் சிற்பங்கள் நிறைய கிடைச்சிருக்கு. ஆனா பெரும்பாலும் தலை இல்லாம. அது ஏன்னு சரியா தெரியல.
கைவினைத் திறன்ல இருந்து இப்ப கொஞ்சம் கலை சடங்குகள் பக்கம் போலாமா? மோட்டூர் தாய் தெய்வம், இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, திருவண்ணாமலை மாவட்டத்துல மோட்டூர்ல கிடைச்சது. தமிழ்நாட்டுல கிடைச்சதுலே ரொம்ப பழமையான தாய் தெய்வ கற்சிற்பம்னு சொல்றாங்க. தாய் தெய்வ வழிபாடு அப்பவே இருந்திருக்கு.
ஆனா தலைப்பகடி இல்லையாமே?
ஆமா, அது பிற்காலத்துல உடைக்கப்பட்டிருக்கு. கூவாகம் திருவிழாவோட இதை தொடர்புபடுத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு ஆதாரம் இல்ல.
அடுத்து இறப்புக்கு பின்னான சடங்குகள், ஈமச் சின்னங்கள், குமரிக்கல் பாளையம்.
ஈரோடு பக்கத்துல அங்க நெடுங்கற்கள் இருக்கு, மென்ஹீர்ஸ், உயரமான நினைவு கற்கள். இது ஒரு வகையான ஈமச்சின்னம். உள்ளூர்ல ஒரு கதை சொல்றாங்க. திருவிழா பார்க்க போன 5 பொண்ணுங்க விடியறதுக்குள்ள வீட்டுக்கு போக முடியலன்னு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டதாவும், அவங்க ஞாபகமா இதை நட்டதாவும்.
ஓ, கதை சுவாரஸ்யமா இருக்கு. இது மாதிரி வேற என்னென்ன வகை ஈமச் சின்னங்கள் இருக்கு?
நிறைய இருக்கு. முதுமக்கட் தாழி, ஏர்ன்ஸ், கல் திட்டை, சிஸ், கல் குவை, கேர்ன் சர்க்கிள்ஸ், குத்துக்கல், ஸ்லாப் ஸ்டோன்ஸ், தொப்பிக்கல், டால்மென்ஸ்னு பல வகை இருக்கு. இது அந்தந்த பகுதி மக்களோட நம்பிக்கைகள், சமூக அமைப்பு பத்தியெல்லாம் நமக்கு யோசிக்க வைக்குது.
இதுல ரொம்ப முக்கியமான இடம் ஆதிச்சநல்லூர், தாமிரபரணி ஆத்தங்கரையில.
மிக மிக முக்கியமான இடம். அங்க ஈமச்சின்னங்களும் கிடைச்சிருக்கு, மக்கள் வாழ்ந்த இடமும் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியம்.
அங்க கிடைச்ச ஐம்பொன் சிலை பத்தி சொல்லுங்க.
ஆதிச்சநல்லூரோட ஹைலைட்டே அதுதான் சொல்லலாம். தமிழ்நாட்டிலே கிடைச்ச மிக பழமையான ஐம்பொன், அதாவது பஞ்சலோக சிலை அங்கதான் கிடைச்சது. ஒரு பெண் தெய்வம். கிட்டத்தட்ட 2800 வருஷம் பழசுன்னு சொல்றாங்க. இது பொருணை மியூசியத்துக்கு போக போகுது.
ஆனா இந்த ஐம்பொன் சிலைகள் செய்யறதுல ஒரு கேப் இருந்ததா சொல்றீங்க.
ஆமா, இந்த ஆதிச்சநல்லூர் சிலை கிடைச்ச சங்க காலத்துக்கு கிமுக்கு அப்புறம் பல்லவர் பாண்டியர் காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டு வர்ற வரைக்கும் ஐம்பொன் சிலைகள் செஞ்சதுக்கான ஆதாரம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு இடைவெளி தெரியுது. அப்புறமா பல்லவர், பாண்டியர், சோழர், நாயக்கர் காலத்துல இந்த கலை பிரமாதமா வளர்ந்துச்சு. இந்த கேப்புக்கு என்ன காரணம்னு இன்னும் சரியா தெரியல.
இன்னொரு புதிரும் இருக்குல்ல, சேரன் ஒருத்தன் பாண்டியனை ஜெயிச்சு 3 ஐம்பொன் சிலைகளை கொண்டு போனதா பதிற்று பத்து சொல்லுது.
ஆமா, ஆனா அந்த மூணு சிலையும் என்ன ஆச்சு, எங்க போச்சுன்னு ஒரு தகவலும் இல்ல. அதுவும் ஒரு புதிர் தான். ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச இன்னொரு ஸ்பெஷல் பொருள் ஒரு பானை ஓடு. அதுல மான், கொக்கு, நெற்கதிர், பெண் உருவம் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு.
ஆதிச்சநல்லூர் பக்கத்துல சாயர்புரம், சிவகளைய பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, சிவகளையில தாழிக்குள்ள இறந்தவங்க உடலோட நெல்மணிகளையும் வச்சு புதைச்சிருக்காங்க. இது விவசாயம், அவங்களோட சடங்குகளை பத்தி சொல்லுது.
சரி, இப்போ புகழூருக்கு வருவோம். கரூர் பக்கத்துல. அங்க கிடைச்ச கல்வெட்டு சேர மன்னர்களோட வம்சாவளியே சொல்லுதான்.
அருநாட்டார் மலையில இருக்க அந்த குகை, அங்க கிடைச்ச தமிழ் பிராமி கல்வெட்டு சங்க இலக்கியமான பதிற்று பத்துல வர்ற சேர மன்னர்கள் செல்வக்கடுங்கோ வாழியாதன், பெருங்கடுங்கோ, இளங்கடுங்கோ அவங்க பேரை அவங்க குடும்பத்தாரோட சொல்லுது. பன்னீர்செல்வம்னு ஒரு அறிஞர் தான் இத பதிற்று பத்தோட சரியா மேட்ச் பண்ணி சொன்னாரு.
இவ்ளோ பெரிய விஷயம். ஆனா ஒரு கேள்வி, இவ்ளோ முக்கியமான மன்னர்கள் பத்தின கல்வெட்டு இருக்கிற இந்த இடம் ஏன் சங்க இலக்கியத்துல ஒரு தடவை கூட வரல?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கு ஒரு காரணமா என்ன இருக்கலாம்னா, அந்த காலத்துல பல மரபுகள், வைதிக மதம், சமணம், பௌத்தம், ஆசிவகம் மாதிரி அவைதிக மதங்கள், அப்புறம் இந்த சங்க இலக்கியம் பாடின புலவர் மரபு, இதெல்லாம் தனித்தனியா இல்லனா குறைந்த தொடர்போட இயங்கி இருக்கலாம். அதனாலதான் அகழாய்வுல கிடைக்கிற பல விஷயங்கள், பெயர்கள், இடங்கள் இலக்கியத்துல நேரடியா இல்ல.
அப்போ எல்லாமே ஒரே மாதிரி போகல, பல கிளைகள் இருந்திருக்கு.
ஆமா, அது அந்த கால சமூகத்தோட பன்முகத்தன்மையை காட்டுது. சரி, கடைசியா இப்போதைய ஹாட் டாபிக் கீழடிக்கு வருவோம். வைகை ஆத்தங்கரையில ஒரு நகர நாகரிகம்.
இதோட கண்டுபிடிப்பு ஒரு சுவாரஸ்யமான கதை இல்லையா?
ஆமா, ஒரு ஸ்கூல் டீச்சர் தான் முதல்ல சில தடயங்களை பார்த்திருக்காரு. அப்புறம் வேதாச்சலம் அதை ஆவணப்படுத்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில நடந்த விரிவான ஆய்வு தான் இதோட முழு முக்கியத்துவத்தையும் வெளிக்கொண்டு வந்தது. வைகை நதி நெடுக 290க்கும் மேலான இடங்களை ஆய்வு செஞ்சிருக்காங்க.
கீழடியில என்னென்ன கிடைச்சது?
<laughs> செங்கல் கட்டுமானங்கள், தொழிற்சாலை இருந்த மாதிரி அமைப்பு, கழிவுநீர் போறதுக்கு கால்வாய், விளையாட்டுப் பொருட்கள், அப்புறம் முக்கியமா எழுத்துக்கள் பொறிச்ச பானை ஓடுகள். இப்படி ஒரு நகர நாகரிகத்துக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் அங்க கிடைச்சிருக்கு. இது ஒரு நல்ல செழிப்பான எழுத்தறிவுள்ள சமூகம் அங்க வாழ்ந்ததை காட்டுது.
இதோட காலம் ஏசை வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. ஆனா
அமர்நாத் ராமகிருஷ்ணன் மாதிரி ஆய்வாளர்கள் கார்பன் டேட்டிங் முடிவுகளை வச்சு இது கிமு 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கூட போகலான்னு சொல்றாங்க. இது சிந்துவெளிக்கும் கங்கை சமவெளி நாகரிகத்துக்கும் அப்புறம் தென்னிந்தியாவுல ஒரு நகர நாகரிகம் தொடர்ந்ததுக்கான வலுவான சான்று.
பக்கத்துல தேனூர்ல தங்கக்கட்டியில கோதைன்னு தமிழ் பிராமி எழுத்து, கொந்தகையில ஈமச் சின்னங்கள், இதெல்லாம் கீழடியோட தொடர்புடையதா?
ஆமா, இது எல்லாமே அந்த பகுதியோட வரலாற்று முக்கியத்துவத்தை அதிகப்படுத்துது. கொந்தகை பத்தி ராஜேந்திர சோழன் கல்வெட்டுல கூட குந்தி தேவி சதுர்வேணி மங்கலம்னு குறிப்பு இருக்கு.
ஆக இன்னைக்கு நாம அத்திரம்பாக்கத்தோட 15 லட்சம் வருஷ பழமையில ஆரம்பிச்சு.
ஆமா, மயிலாடும்பாறை, சிவகளையோட 4500 வருஷத்துக்கு முந்தைய இரும்பு பயன்பாடு, புலிமான் கோம்பை ஜம்பை கல்வெட்டு மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ஆரம்பகால எழுத்தறிவு.
கொடுமணல், அரிக்கமேடு, உறையூர், புகார் வழியா பார்த்த அந்த பரந்து விரிஞ்ச வணிக தொடர்புகள்.
அப்புறம் மோட்டூர் தாய் தெய்வம், ஆதிச்சநல்லூரோட அந்த ஸ்பெஷல் ஐபோன் சிலை மாதிரி கலைப்பொருட்கள்.
மாங்குளம், புகழூர் கல்வெட்டுகள் எழுப்புற சில தீர்க்கப்படாத கேள்விகள், விவாதங்கள்னு பல விஷயங்களை அலசியிருக்கோம்.
கண்டிப்பா. இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தமிழ் வரலாறு, பண்பாடு பத்தின நம்ம பார்வையை இன்னும் ஆழமாக்கும்னு நம்புறேன். சில சமயம் நாம ஏற்கனவே நம்பினத கேள்வியும் கேட்க வைக்கும்.
நிறைவா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இலக்கியம் அவ்ளோ கொண்டாடின கொற்கையில ஏன் முத்துக்கள் கிடைக்கல? சங்க இலக்கியம் பாடின புகழூர் ஏன் இலக்கியத்துல ஒரு இடத்துலயும் வரல?
சேரஞ்சேச் எடுத்துட்டு போனதா சொல்ற அந்த 3 ஐம்பொன் சிலைகள் என்னாச்சு? இப்படி நிறைய கேள்விகள், இடைவெளிகள் இன்னும் இருக்கு.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டோட இந்த மண்ணுக்குள்ள இன்னும் என்னென்ன பெரிய ரகசியங்கள், ஒருவேளை நம்ம வரலாற்று புரிதலையே மாத்தி அமைக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் காத்திருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
இது பத்தி நீங்களே இன்னும் யோசிக்க, தேட இந்த உரையாடல் ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.